தினம்தோறும்ளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஆனால் நம்முடைய கழகத்தின் சார்பில் தலைமை கழக நிர்வாகிகள் நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து கழகத்தின் சார்பில் தேர்தல் ஆணையம் நாங்கள் வந்து போகும்போது அங்கே வந்து சொல்றது பொதுவாகவே இறந்தவர்கள் வந்து வாக்களிப்பதும் இருப்பவர்கள் வந்து வாக்கை மறுப்பது இது வந்து ஒரு ஜனநாயகத்திற்கு ஏற்புடைய செயல் அல்லது ஒரு ஒரு அதாவது வெளிப்படை தன்மையோடு வாக்காளர் பட்டியல் இருக்கணும் ஒவ்வொரு குடிமகனும் தகுதியுள்ள குடிமகனுக்கு வாக்களிக்கின்ற அந்த உரிமை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு பல கூட்டங்களை வலியுறுத்தணும் விழலுக்கு இறைத்த நீர் போல வேஸ்ட்டு தான் சிவகங்கை ஊரில் சங்கு மாதிரி எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் நாங்களும் கிட்டத்தட்ட பல கூட்டங்கள் சொல்லிட்டோம் கடந்த தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஈரோடில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அது தொகுதியிலே இல்லை போல் தியாகராய நகர் அதே போல் ஆர்கே நகர் அப்புறம் ஆர்கே நகர் கோர்ட்டில் போயிட்டு அதன் பிறகு அவங்க ஒரு அசுரன்ஸ் கொடுத்தாங்க தீவிர முறை திருத்தம் வரும்போது நாங்கள் கண்டிப்பாக இதை வந்து சார் வரும்போது நாங்கள் கண்டிப்பாக இதை பண்ணி ஒரு கொடுத்தாங்க ஸோ எங்களை பொறுத்தவரில் பார்த்தீங்கன்னா சாரை நாங்கள் ஏன் வரவேற்கிறோம் அப்படின்றதுனா முழுமையான ஒரு தன்மையோட ஒரு பட்டியல் இருக்கணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் நாங்கள் வரவேற்கிறோம் ரெண்டாயிரத்தி ரெண்டை பொறுத்தவரில் அன்னைக்கு ஒரு இதே வந்து ஒரு ஸ்பெஷல் இன்டர்ன்சி ரிவிஷன் அதாவது தீவிர திருத்தம் வந்து அன்னைக்கு தீவிர சிறப்பு திருத்தம் அன்னைக்கு சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் வந்து அன்னைக்கு திருத்தத்தை பண்ணும்போது மத்தியில் வந்து இவருடைய கூட்டணி ஆட்சி தான் இருந்தது நாற்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக நீக்கினாங்க அப்ப ஏன் வந்து திமுக வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்ப ஏன் திமுக வந்து நாற்பத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் இறந்தவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் விலாசம் இல்லாதவர்கள் டபுள் என்ட்ரி ரெண்டும் இங்கேயும் இருக்கும் அங்கேயே இருக்கும் ஒரு தொகுதியில் இருக்கோம் பி தொகுதியில் இருக்கும் இப்படி பண்ணுறது அடையாளம் கண்டு எடுத்தாங்க அதே முறையை வந்து இன்னைக்கு வந்து செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணம் அதனால் வந்து அந்த சாருக்கு பொறுத்தவரை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மனதோடு வரவேற்று அதன் அடிப்படையில் அவங்க உச்ச நீதிமன்றம் அவங்க வேணான்னு போனாங்க நாங்கள் வேணும்னு போயிருக்கோம் நாங்கள் அது ஒரு பக்கம் நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது நீதிமன்றம் உட்பட்ட விஷயம் அதுக்குள்ளே போக விரும்பல இப்போது உண்மையில் என்ன நோக்கத்துக்காக வந்து சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் அதாவது வந்து ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் டைரக்ஷன் கொடுத்து இங்க வந்து ஆளும் வந்து இந்த விடியாத திமுக அரசு அவர்களுடைய அதிகாரிகளை கொண்டு மிரட்டி உருட்டி அதன் அடிப்படையில் வந்து இந்த ஒரு வெளிப்படைத்தன்மையோடு வந்து ஒரு வாக்காளர் பட்டியல் அமைகின்றதை வந்து ஒரு சிதைக்கின்ற வகையில் முழுமையான தன்னுடைய அசுர பலத்தை ஈடுபடுத்தி அதன் மூலம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் நிர்பந்தப்படுத்தி வாக்காளர்கள் வந்து இந்த சேர்க்கிற இந்த நிகழ்வுகளை வந்து சிதைக்கின்ற வகையில் தனக்கு வேண்டியவர்களுக்கு பாரம் கொடுக்க சொல்லியும் எங்களுடைய கட்சி வாக்குகள் இருந்தால் பாரம் கொடுக்க சொல்லாமல் இருப்பதும் இது வந்து இன்றைக்கு வந்து ஒரு வாய்மொழி உத்தரவாக இன்றைக்கு வந்து அரசிலிருந்து பிறப்பிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இன்றைக்கு வந்து அந்த பணி செய்கின்றார்கள் சென்னையை பொறுத்தவரை திரு குமரகுரு சென்னை மாநகராட்சி ஆணையர் மாவட்டங்களை பொறுத்தவரை ஆட்சித்தலைவர்கள் பொதுவாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து அந்த மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருந்தாலும் கூட சென்னையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா மாநகர ஆணையர் தான் வந்து அந்த இது எலெக்ஷன் ஆஃபீஸர் அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தா இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணுங்க நீங்கள் அவர் எடுப்பாரானா எடுக்க மாட்டார் உங்களுக்கும் எடுக்க மாட்டார் எங்களுக்கும் எடுக்க மாட்டார் யாருக்கும் ஃபோன் எடுக்க மாட்டார் ஆனால் சென்னையில் ரெண்டு பேர் ஃபோன் மட்டும் எடுப்பார் பொண்ணு சேகர் பாபு இன்னொன்று வந்து மாசு இந்த ரெண்டு பேர் ஃபோன் மட்டும் எடுப்பார் அப்போ இந்த ரெண்டு பேர் கைத்தடியா இந்த ரெண்டு பேருடைய சொம்பு தூக்கியா இன்னைக்கு அவருடைய ஏவலாளாக இந்த அவர் என்ன சொல்லுகிறார்களோ அந்த அளவுக்கு ஏவலாளியாக இருந்து இன்றைக்கு இருந்து கொண்டு இன்றைக்கு சென்னை மாநகரத்தில் வந்து காவல்துறை ஆணையர் இன்றைக்கு ஒரு ஜனநாயகத்தை வந்து சீர்குலைக்கின்ற வகையில் வாக்காளர் பட்டியலில் இருந்து உண்மையான வாக்காளர்களாக வந்து சீர்குலைக்கின்ற வகையில் வந்து அவர்களை அவர்கள் என்ரோல் பண்ணாமல் திமுகவை மட்டும் வந்து என்ரோல் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு வந்து அவருடைய நடவடிக்கை இருக்குது அதனால் அவர் குமரகுருவை பொறுத்தவரை ஒரு மாநகராட்சி ஆணையர் ஒரு சார்பு தன்மை பயாஸ் இல்லாமல் இருப்பது நல்லது இல்லை என்றால் நீதிமன்றத்திற்கும் சரி இல்லை என்றால் வந்து வேறு வகையான எல்லா விதமான அதாவது சட்ட போராட்டங்கள் நடத்தி இந்த ஒரு திமுகவுக்கு ஒரு சார்பு தன்மை இருப்பது குறித்து வேண்டிய அளவுக்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் நிச்சயமாக தெரிவித்து தெரிந்து கொள்ளணும் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னாக்கா ஒரு பிஎல்ல வந்து பாகம் வந்து ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு அப்படின்னாக்கா ஒரு பிஎல்ல வந்து ஒரு பூத்துக்கு தான் வந்து ஒரு பிஎல் இருக்க முடியும் ஆனால் அந்த பிஎல வந்து அவருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பிஎல்ஓ எடுத்துட்டு எலெக்ஷன் கமிஷன் வேறு அந்த எக்ஸிபிஷன் வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் கமிஷன் அவர் கீழே வந்து ஒவ்வொரு ஜோனல் ஆஃபீஸ்லேயும் ஜோனல் ஆஃபீஸர் இருப்பாங்க ஏஆர் இருப்பாங்க இஆர் இருப்பாங்க எலெக்ஷன் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் எல்லாமே இருப்பாங்க ஆனால் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஒரு எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ஸை வயலேட் பண்ணுற அளவுக்கு நான் வந்து நூற்றி நாற்பத்தி பாகத்தை நான் பார்க்குறேன்னா அந்த பாகத்தில் வந்து என்ன பண்ணுறது இவர் நேர்மையாக பார்க்குறா அவரை தள்ளி இருந்தவர் டிஎம்கேல போடுறது டிஎம்கேல போட்டு அந்த இடத்துல வந்து கண்டி இது அந்த வேலையை பார்க்க சொல்கிறது எங்கள் வீடு விட போகிறாங்க மூ பொதுவாகவே எலெக்ஷன் கமிஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்னா கொடுப்பதும் வாங்குவதும் கொடுப்பதும் பாறை கொடுப்பதும் பாரம் வந்து வாங்குவதும் யாருடைய வேலைன்னா பிஎல்ஓட வேலை அது மட்டும் இல்லாமல் வீடு வீடாக போகணும் அதுவும் வந்து பிஎல்ஓட வேலை தான் ஆனால் அசிஸ்ட் பண்ணுறது பிஎல்ஏ டூனுடைய வேலை உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முந்நூறு வீடு இருக்குது இந்த வீட்டுக்கு வந்து அவர் வந்து போகலான்னாக்கா நம்ம பிஎல்ஓ போய் சொல்லலாம் இந்த மாதிரி அந்த வீடை விட்டுட்டீங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனால் இப்போ என்ன நடக்குது சென்னையிலையும் தமிழ்நாடுனா ஒரு கோயில் இந்த மாதிரி வந்து திமுக காரங்க வீடு அந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு பிஎல்ஓ வந்து மிரட்டி உருட்டி அவங்க கட்சிக்காரெல்லாம் போட்டு அந்த ஃபார்மை வந்து முழுமையான அளவுக்கு இவங்க வாங்கிட்டு இவங்களே வந்து ஃபில்அப் பண்ணி கொடுக்குறது எப்படி வந்து ஜனநாயகம் ஆகும் இது சென்னையிலேயே வந்து பல இடங்களாக நடந்துருக்குது பல இடங்களில் பார்த்தீங்கன்னா வீடு விட போகிறது கிடையாது அதிகாரில் மிரட்டி வந்து வீட்டுக்கு போகாமல் இந்த மாதிரி வந்து அவங்க வந்து பல்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்து செய்கிறது தேர்தல் கமிஷன் ஒரு நல்ல நோக்கத்தோடு இருக்கின்ற ஒரு விஷயத்துக்கு அந்த நோக்கத்தை வந்து சிதைக்கின்ற வகையில் தான் இன்றைக்கு ஆளும் போர்க்கம் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இதுக்கு சென்னையை பொறுத்தவரையில் குமரகுரு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அமைச்சரோட கைத்தடியாக மாறி அவர்களுக்கு வந்து ஒரு சேவை செய்கின்ற திமுகவுக்கு சேவை செய்கின்ற சென்னை மாவட்ட திமுக செயலாளர் போல இன்றைக்கு குமரகுரு செய்வது கண்டிக்கத்தக்கது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு விஷயம் ஒரு ஆதாரபூர்வமாக சொல்லணும் சோழிநல்லூர் தொகுதி

ஆமாம் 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 அப்போ வந்து பிஎலில் எங்கே போனார் கட்சிக்காரர்கிட்ட கொடுத்துட்டு திருப்பி வாங்கினார் அவ்வளோதான் இதில் வந்து எவ்வளோ தூரம் அங்கே ஒரு உண்மை தெளிவாகுதுப்போம் ஃபர்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் த்ரீ சிக்ஸ் செகண்ட் டே தேர்ட்டி ஒன் ஃபோர் நைன் செகண்ட் டே தேர்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 56.21 சிக்ஸ் பாயிண்ட் டூ ஒன் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னா ஒரே நாள் ஒரே நாளில் ஒரே நாளில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஃபார்முக்கியம் ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது பண்ணுற எல்லா தொகுதிலேயும் ஜம்பிங் அப்போ வந்து என்னாகுது பாலுங்கட்சியை பொறுத்தவரையில் அதற்கீழ் பணிபுரிகின்ற அதிகாரிகள் முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டப்பட்டு அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கனா முழுக்க முழுக்க அவருடைய கட்சிக்காரளை கொண்டு வீட்டுக்கு வீடு போகாமல் ஒரு இடத்துல பொது இடத்துல உட்காந்து அவர்களுக்கு அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி பண்ணித்தரது தான் அந்த வேலையை அது இது முற்றிலும் ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல் நானூற்றி ஆறில் நான் நானூற்றி ஆறில் மட்டும் பார்க்குறது நானூற்றி ஆறு சூழல் தொகுதியில் அதாவது வந்து நானூறு வந்து கொடுத்துட்ருக்காங்க ஃபார்மை ஸ்கேன் பண்ண ஸ்கேன் பண்ணது வந்து ஆயிரத்தி அறுபத்தி ஒன்று ஸ்கேன் பண்ணது இதன் மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தொகுதிலேயும் வந்து ஒரு ஒரு சடன் ஹைக்கு சடன் வந்து ஒரு இன்க்ரீஸ் அது எப்படி முடியாது ஒரு பிஎலில் வந்து இவ்வளோ வீட்டுக்கு தான் போகணுன்னு இருக்கு அதனால இது முழுக்க வந்து ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம் தேர்தல் கமிஷனை பொறுத்தவரை இது கவனத்தில் கொண்டு உடனடியாக அதற்குரிய ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கணும் நம்பர் அதே போல விழுப்புரத்தில் விழுப்புரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மாவட்டத்தில் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு எங்களுடைய கவனத்துக்கு வந்தது அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு வாக்காளர் வந்து அந்த இடத்துல இருந்தால் அந்த வாக்காளர் வந்து நம்ம வந்து ஃபார்மை கொடுக்கலாம் வாக்காளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டம் கிரீன்ஸ் போர்டோ இல்லைன்னா ஒரு ரயில்வே காலனி இல்லைன்னா ஒரு பிரைவேட் ஒரு கம்பெனியின ஒரு அரசு சார்ந்த நிறுவனைய ஒரு காலனியாக இருக்க சூழ்நிலையில் அங்கே இருப்பாங்க ஆனால் அவங்கள பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு அரசு வந்து ஒரு நோக்கத்துக்காக அந்த இடத்த வந்து எடுத்து அந்த பில்டிங் கட்டமுன்னா அவங்க காலி பண்ணிடுவாங்க காலி பண்ணிட்டு போனால் அந்த வந்து பார்த்தா அவங்க வேற எங்கேயாவது போயிருப்பாங்க ஆனால் அப்படி இருந்தாலும் கூட ஆளே இல்லாத இடத்துல இவங்களே வந்து அதை ஃபில்லப் பண்ணி திமுக ஆளுங்க அதை கொடுக்குறாங்க அதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தாசில்தாரை வந்து வாங்கிட்டு அதை அட்மிட் பண்றாரு அது எப்படி முடியாது ஒரு இடத்துல வந்து அந்த இடத்துல இருந்தாங்கன்னா கொடுக்கலாம் பாரத்தை இல்லாத நபருக்கு போய் எப்படி வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த வாக்காளர் பட்டியலில் உள்ளபடி அந்த ஃபார்ம் கொடுக்க முடியும் அது கொடுக்க முடியாது அதனால வந்து தேர்தல் கமிஷனை பொறுத்தவரையில இது வந்து கடுமையான அளவுக்கு வந்து இதை நடவடிக்கை எடுக்கணும் அதை விஎல்யூ சுப்பர் சேர் காஜியை மதுரை அணி சுபசரிக்கிட்ட கொடுக்குறாங்க அவங்கள தான் படம் இல்லை இது மாதிரி போய் இது வந்து இது மாதிரி ஒரு ஒண்ணு இல்ல இது மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு முழுவதும் பூத் லெவல் ஆஃபீஸர் டிமுக மகிழைச்சர் இவங்களை இவங்கள பார்த்துங்க சுபசரி ஆமாம் அதே போல் இப்போ ராயபுரத்தில் ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் கொடுத்தோன்னா வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க அது அவர் தான் அது ஒரு ஆபாச பேச்சாருடைய படத்தை ப்ரொஃபைல் வச்சுருக்காரு டிஎம்கே அவர் எப்படி போயிட்டு வந்து போய் வீடு விடா போவார் அவர் ஏடிஎம்கு ஓட்டினா கொடுக்க மாட்டார் கண்டிப்பாக இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சேப்பாக்க திருவள்ளிக்கி பாகம் பதினேழில் அந்த பிஎல்ஏ பேர் நரேஷ் அவர் வரல வராத ஒருத்தான் பிஎல்ஏ சூப்பர்வைஸ் காத்திரிகா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அவர் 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 யாருன்னா பார்த்தா திமுக மகளிர் என்னை சார்ந்தவர் சுபஸ்ரீ வந்து அரசாங்கத்தின் ஒப்புதல் இல்ல வியோ ஒப்புதல் கொடுக்கணும் ஒப்புதல் இல்லாம அவங்க வந்து ஒரு அதாவது இல்லையா ஒருத்தர் அவர் வரலனா அவருக்காக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ற கூடிய ஏஜென்சி ரைட்டான ஏஜென்சி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஏ வந்து என்னால முடியலங்க உடம்பு சரியில்லைங்க நான் நூத்தி நாற்பத்தி எட்டுல வந்து நான் ஒர்க் பண்ணேன் நான் வந்து உடம்பு சரியில்லை நான் ஹாஸ்பிட்டல் போனோம் அதனால இந்த பணி செய்ய முடியாதுன்னா அவரை ரிலீவ் பண்ணிட்டு அவருடைய பிளேஸில் பிஎல்ஓ போட வேண்டியது யாரு எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷன் கீழே உள்ள ஒரு தேர்தல் அதிகாரி ஜோனல் ஆஃபீஸரோ இல்லை எலெக்ஷன் ஆஃபீஸரோ அவங்க தான் போடணும் ஆனால் அவங்கெல்லாம் போடாம ஒப்புதல் இல்லாமல் வந்து அந்த சுபஷ்டி வந்து பணி செய்ய சொல்றாங்க ஒன்று இது இது இவங்க யார் சுபஸ்டி பார்த்தீங்கன்னா அவங்க யாருன்னா வாக்காளர் படைகளை மு க ஸ்டாலின் உதயநிதி போட்டோல பையில் கொண்டு வர்றாங்க எப்படி இது வாக்காளர் படிவுங்கள மு க ஸ்டாலினும் உதயநிதி போட்ட உள்ள பைகளில் கொண்டு வந்து அந்த எஸ்ஆர் படிக்க வீடு வீடா செல்லாமல் நான் சொன்ன மாதிரி ஒரே இடத்துல திமுக வீடோ இல்லன்னா வேற இடத்துலயோ உட்கார்ந்து ஜனநாயகமாக பவானி பி எல் ஒன்னு பாத்தீங்கன்னா இது மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பாருங்க பவானி என்பவர் பிஎல்ஓ இருக்க அவர் ஏற்கனவே சேப்பாக்க திருவள்ளிகள் தொகுதி முப்பத்தொராத திமுக பிஎல்ஏ டூ திமுக பிஎல்இ டூ ஆகிறாரு இவ்வாறு இருக்க ஒருவரை அதே சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேறு ஒரு பாகத்தில் பீலோக நியமித்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் இந்த கணக்கிடு பணியில் வேண்டும் என்ற ஏற்படுத்தி மக்களை குழப்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுவரை உடனடியாக சொல்லி பெட்டிஷன் கொடுத்திருக்கோம் இந்த மாதிரி இது வந்து நூத்தி ஏழு பாகம் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் கணக்கிட்டு படிவங்களை வழங்க பிஎல்ஓக முரளி என்பவரை சென்னை மாநகராட்சி சேப்பாக்கி சேப்பாக்க திருவள்ளிக்கணி மாநகராட்சி நேம் சொல்லு இவர் மூன்றாம் வகுப்பு மூணாம் போய்ட்டு வந்து பிஎல்ஓ போட்டா இவர் போய் பிஎல்ஓ ஃபார்ம் பிஎல்ஓப் பண்ண முடியுமா அவரை சொல்லுங்க ரெண்டாவது என்னன்னா இப்ப வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபார்ம் வந்து பிஎல்ஓ வந்து எடுத்துட்டு போறாங்க அதனால ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபார்ம் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிற அந்த பேர் படி குடு கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டும் கொண்டு போனோம் அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டும் கொண்டு போனோம் இடது பக்கம் ரெண்டாயிரத்தி ரெண்டு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சியில் எனக்கு ஃபார்ம் கொடுக்குறாங்க நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் ஓட்டு போட்டிருக்கிறேன் அப்போது ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த இடது பக்கம் இருக்கிறது நான் ஃபில்அப் அப் சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும்தான் வாக்களித்தார் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்களிக்கலாம் அவர் அதுக்கு ரைட்டில் இருக்க காலத்தில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு யார் முதல் வாக்கு போட்டாங்களோ அவங்களுடைய அப்பா அம்மா பேர் இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிஎலும் வீடு வீடு போய் சொல்றது கிடையாது இது படிச்சதே மூணாவது கிளாஸ்னா இந்த விவரம் எப்படி தெரியாது சொல்லுங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ண விட தெரியல ஸோ எப்படி அதாவது ஒரு உண்மையான அந்த ஒரு நல்ல நோக்கத்தை வந்து சிதைக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு பார்த்தீங்கன்னா படிக்காதவர்களாம் பார்த்தீங்கன்னா ஜோனல் ஆஃபீஸருக்கு கமிஷனர்ஸ்க்கு கலெக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இது விவரம் தெரிஞ்சுங்களே போடாதீங்க எல்லாம் வந்து சானிடரி ஒர்க்கரு ஒரு ரெண்டாவது படிச்சாங்க மூணாவது படிச்சோம் முன்னால் எப்படி இதை ஃபார்மை ஃபில் அப் பண்ணுவாங்க அதனால் வந்து அங்கங்கே அந்தந்த மாவட்டத்தில் முழுமையான அளவுக்கு இது குளறுபடி ஒட்டுமொத்தமாக எங்களுடைய வாக்குகளை வந்து திட்டமிட்டு நீக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு திட்டமிட்ட ஒரு சதிதான் இன்றைக்கு திமுகவில் அரங்கேற்றப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறீர்கள் ஜோனல் ஆஃபீஸர் அவங்க வீட்டில் வச்சே கொண்டு போகிறாங்க அந்த ஜோனல் ஜோனல் ஆஃபீஸர் இல்லை ஜோனல் சேர்மன் இல்லை ஆமாம் துறைமுக சேப்பாக்கம் திருவள்ளிக்கேணி ஏஆர்ஓக்கு நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்டு சொன்னோம்னா யார் கம்ப்ளைண்ட் சொன்னாங்களோ அவங்கள உடனே டிஎம்கே மாவட்ட துணை செயலர் துரைக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாப்புல துரை உடனே சம்மந்தப்பட்டவங்ககிட்ட ஏன் பா இதெல்லாம் இருக்க நாளைக்கு பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க அதான் இந்த மாதிரி வந்து ஒரு அதிகார துஷ்பிரோகம் இன்னைக்கு ஒரு முழுமையாக வந்து இன்னைக்கு திமுகவில் அரங்கேற்றப்படுற நிலையில் தேர்தல் கமிஷன் பொறுத்தவரில் இனியும் தாமதிக்காமல் ஏன்னா வந்து இது வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் இன்டென்சி ரிவிஷன் வந்து காலங்காலமாக வந்து இன்னைக்கு இறந்தவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் விலாசம் வந்து இல்லாதவர்கள்லாம் வந்து அவர்களை ஹெல்மேட் பண்ணி ஒரு உண்மையான ஒரு வெளிப்படை தன்மையோடு ஒரு வாக்காளர் பட்டியல் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் வந்து அதை ஆதரிச்சோம் அந்த நோக்கம் வந்து சிதைக்கின்ற வகையில் இன்றைக்கு ஆளும் இந்த வர்க்கம் திமுக நடக்குது சொன்னா அதை தேர்தல் ஆணையம் கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கணும் என்றுதான் அதுதான் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது இல்லையே இப்ப அது எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்க அதை இப்ப நீங்க ஏதாவது ஒரு பிஎல்ஓக்கு ஃபோன் பண்ணுங்க ரெஸ்பாண்ட் பண்றாங்க பாருங்க டிஎம் கேல அது பண்ண மாட்டாங்க அது அது பண்ண மாட்டாங்க அது அது அந்த பாகத்துக்கு வராங்களா நாங்களே எப்பொழுது வருவாங்க பார்த்து கூட போகும் ஐம்பது ஃபார்ம் தான் தரணுன்றது கொடுக்குறாங்க

சாரி எப்படி வந்து ஒரு பிஎல்ஓ வந்து அவ்வளோ பர்சென்டேஜ் வந்து பண்ண முடியும் பண்ண முடியாது ஒரு ஆளைக்கு ஐம்பது வீடு தான் போகலை ஒரு எல் தமிழ்நாடுக்குள்ள நியாயமாக தான் நடந்துக்கிட்டு கொண்டு இருந்தது சென்னையில் மட்டும் மிக மோசமாக நடப்படுறது அது காரணம் கமிஷனர் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு மூணாம் கிளாஸ் படித்த ஒரு ஜிம்மோட வாட்ச்மேனை பிஎல்ஏ ஓ பிஎல்ஓ போட வேண்டிய அவசியம் என்ன பவானின்னு ஒருத்தர் அவர் ஒரு இன்னொரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் அவரை அரசு அதிகாரியா வேற ஒரு பூத்துல போட வேண்டிய அவசியம் என்ன இது நிறைய உதாரணங்கள் இருக்கு அவங்க கொடுத்திருக்கிறதுல இதுல இருக்கிற நேம்ல இருக்கிறவங்க வர்றதில்ல அதுக்கு பதில வேற ஒருத்தட்ட உதாரணமா அண்ணன் யாருக்கிட்ட ஒண்ணு காமிச்சாரு போடப்பட்ட அதிகாரி ஒருவர் அவர் இன்னொரு இன்ட்ரஸ்ட் பண்ணி அவரு ஸ்டாலின் படம் போட்ட பையில இந்த படிவங்களை தூக்கிட்டு வந்தா அந்த தேர்தல் எப்படி நேர்மையா அவங்க வாக்காளர்களை சேர்ப்பாங்க வாக்காளர் இதுல விஷயம் என்னன்னா பிஎல்ஏ பிஎல்ஓ என்று சொல்லப்படுகிற அதிகாரிகளை தரம் உள்ளவர்களாக தகுதி உள்ளவர்களாக அக்கௌண்டபிள் உள்ளவர்களாக போட்டிருக்கணும் போடாதது யார் தவறுனா இந்திய தேர்தல் ஆணையத்தின் தவறு நாங்க சொல்ல சென்னையை பொறுத்தவரில் கமிஷனர் தவறு செய்கிறார் அவர் வேணும்னு டெலிபரேட்டா செய்கிறார்

சொம்பு தூக்கியே இருக்காதிங்க நாளைக்கு இன்னும் ஆறு மாதத்துக்கு பிறகு இன்றைக்கி பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் இன்னொரு இன்ட்ரெ என்னோட இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் இங்கே பாருங்கள் ஒரு பிஎல் பிஎல்ஓ காலில் அடிபட்டுருக்கு இவங்க எப்படி விழி விழா கொண்டு போய் கொடுப்பாங்க எதிர்க்கு இவங்களெல்லாம் அதாவது அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டுன்னு ஒன்று இருக்குது ஒரு அதிகாரி ஒரு நியமிக்கும்போது அவரை அதுக்கு தகுதியானவதாக பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு அதிகாரி இருக்கு இல்லையா கமிஷனருக்கு இருக்குல்ல மாவட்ட தேர்தல் அதிகாரி இருக்கு இல்லையா ஆனா இங்க பார்த்தீங்கன்னா இது என்ன எந்த வருங்க சேப்பாக்கம் திருவள்ளிக்கேபாளக்கம் திருவள்ளிக்கேடி அதில் தான் உச்சகட் உச்சப்பட்ச முறையீடு சேப்பாக்கம் திருவள்ளிக்கே திருவிழிங்களா அதாவது திட்டமிட் அதாவது சேப்பாக்கம் திருவள்ளிக்கேடியும் வந்து சேப்பாக்கம் திருவள்ளிக்கேரி மட்டும் இல்லை சென்னை முழுவதும் நடக்குது அதே போன்று தமிழ்நாட்டில் வந்து பல மாவட்டம் நடக்குது பல மாவட்டங்கள் வந்து ஆளும் வர்க்கம் குறிப்பா திமுக அரசு மாவட்ட ஆட்சி தலைவர்களுக்கு ஒரு வாய்மொழி உத்தரவு கொடுத்து நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த உத்தரவை வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து சிதறடிக்கின்ற வகையில் வந்து இதை வந்து முழுமையான அளவுக்கு அதை கையில் எடுத்துக்கணு இன்னைக்கு வந்து கல அளவில் இன்னைக்கு வந்து அவங்க தங்களுடைய ஒரு சட்டவிரோத பணிகளை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க தேர்தல் ஆணையம் இதில் கவனித்தல் கொண்டு உடனடியாக வந்து அந்த கருப்பு ஆடுகள் அதாவது வந்து பதிலி போடுறது பல்காக கொடுக்கறது அதுக்கப்புறம் வந்து வீடு வீடு போகாமல் பொது இடத்துல உட்கார்ந்து இது ஃபார்மை பில்லப் பண்ணுறது இந்த மூணு வேலையை வந்து செய்யக்கூடாது அதை வந்து முழுமையா கண்காணிக்கிற பணி வந்து தேர்தல் ஆணையத்துக்கு உண்டு அப்படி இதில் ஏதாவது ஒரு தவறு வந்தா அந்த மாவட்ட நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எலெக்ஷன் இடத்துல எடுக்கல கலெக்டர் மேல எடுக்கல கமிஷன் மேல எடுக்கல ரிட்டர்னிங் ஆஃபீஸர் மேல எடுக்கல ஏன் இப்போ மட்டும் எலெக்ஷன் கமிஷன் செய்ய மாட்டேன் வேலைய இப்போ செய்யணும் அந்த வேலைய ரெண்டு மூணு ஆட்சி தலைவரோட எக்ஸ்பிரஷன் கேளுங்க இந்த மாதிரி உங்க மாவட்டத்தில் வந்துருக்குது இதுக்கு என்ன சொல்கிறீங்க இந்த விளக்க வந்து இடைநீக்கம் செய்கிறதுக்கு நாங்க வந்து டெல்லிக்கு வந்து லெட்டர் அனுப்புன்னு சொல்ல வேண்டியது தானே அப்ப சவுக்க எடுங்க எலெக்ஷன் வந்து சவுக்க எடுங்க சவுக்க எடுக்க மாட்டேன்றீங்களா நீங்க சாரும் சொல்லி அது நல்ல நோக்கத்துக்கு நாங்க நாங்கள் இப்ப அடுத்த கட்டம் வந்து யார் எடுக்கணும் அதனுடைய முழுமையான அளவுக்கு அது நிர்வாக வந்து வந்து எலெக்ஷன் கமிஷன் கையில் இது எலெக்ஷன் கமிஷன் பொறுத்தவரை கண்காணிக்கணும் வெறுமன சும்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சொல்லி இந்த மாதிரி ரிப்போர்ட் மட்டும் போதுமா எங்கெங்க தவறு நடக்குது தவறு நடக்காம ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது வந்து ஒரு என்ன சொல்ற டிரான்ஸ்பெரண்டா அந்த லிஸ்ட் வருதுக்கு ஒரு முழுமையா வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து கடைபிடிக்கணும் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி அந்த டிஸ்ட்ரிக்டில் யார் தவறு செஞ்சாலும் சரி அதே போல் சென்னையை பொறுத்தவரை நாங்கள் சொன்னது கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம் இப்போ அதையெல்லாம் சேர்த்து இந்த கைத்தடியாக இருக்கிற குமரகுரு அந்த கைத்தடி குமரகுரு வந்து உடனடியாக வந்து விசாரணை கேட்டு அவர் மீது வந்து எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்மா போலாம்

இது வந்து ஒரு ஜனநாயகவிரோத போக்கு ஜனநாயகத்தை குளி தோண்டி புதைக்கின்ற ஒரு போக்கு அதுவும் குறிப்பாக வந்து தமிழ்நாடு முழுவதும் நடந்தால் கூட சென்னையை பொறுத்தவரையில் வந்து மாநகராட்சி போக்கு என்பது முழுக்க முழுக்க வந்து ஆளு மறுக்கத்திற்கு இரண்டு அமைச்சர்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு சேவகனாக கைத்தடியாக இருக்கின்ற அவரையும் கண்டித்து நியாயமாக அளவுக்கு வந்து பிஎல்ஓ வந்து வீடு வீடாக போகணுன்றதை வலியுறுத்தி கலெக்டர் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் அது நம்முடைய பொதுச்சாளர் வந்து அறிவிப்பார் ஓகே